அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நாளைய தினம் சனி மகா பிரதோஷம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவாலயத்திற்கு இந்த ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீருங்க. 24/5/2025 வைகாசி மாதத்தின் 10ஆம் நாள் சனி மகா பிரதோஷம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று தவறாமல் சிவ தரிசனம் பாருங்க. இந்த நாளில் இந்த ஒரு பொருளை நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகும்போது வாங்கிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அந்த பொருள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் எங்களோடு இணைந்து இந்த திட்டத்தின் மூலம் உதவ முன்வாருங்கள். இதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்லையும் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சர்வகுரு வசிய தாயத்து, கணவன் மனைவி பிரச்சனை தீர மங்கள மனோ வசிய தாயத்து, அதை மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக வசிய தாயத்துக்கள், வசிய தூபங்கள், ஜெபமணி மாலைகள்னு எல்லா பூஜை பொருட்களுமே எங்களிடம் இருக்குது. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷம். சிவாலயத்துக்கு பொதுவாகவே அபிஷேகத்துக்கு எல்லா பொருளையுமே வாங்கி கொடுக்கலாம். என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளில் விபூதியை வாங்கி கொடுங்க. விபூதி 10 ரூபா பாக்கெட் கூட ரொம்ப நீங்கள் நிறைய வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. 10 ரூபாய்க்கு கூட நீங்கள் விபூதி வாங்கி கொடுங்க. விபூதியோட தத்துவம் என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. விபூதிங்கிறது என்ன? சாம்பல். அது மாதிரி எல்லாமே எதுவும் அற்றது அப்படிங்கிறதுடைய பொருள் தான் பார்த்தீங்கன்னா இந்த விபூதி. அது மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்தி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த விபூதியை சிவாலயத்துக்கு வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவமும் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சனிமகா பிரதோஷத்தில் நீங்கள் சிவாலயத்திற்கு விபூதியை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு கூடுதல் நன்மையை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்கும். உங்கள் வீட்டில் தொடர் பிரச்சனைகள், தொடர் தோல்விகள், தொடர் அவமானங்கள், சொந்த வீடு யோகம் இல்லை, இது மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சனிமகா பிரதோஷ நாளில் நீங்கள் விபூதியை வாங்கி கொடுங்க. நீங்கள் விபூதியை வீட்டில் இருக்க எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாதுங்க. கோயில் வாசலில் போய் அங்கே கிடைக்கக்கூடிய விபூதியை நீங்கள் பணம் செலவு பண்ணி வாங்கி கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரொம்ப வாங்கணும்னு இல்லை, மறுபடியும் சொல்கிறேன். சின்ன பாக்கெட்லாம் பாருங்கள், 7 ரூபா பாக்கெட்லாம் வருது. 7 ரூபாலேருந்து நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினாலும் வாங்கி தாராளமாக கொடுக்கலாம். அது உங்கள் விருப்பப்படி. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாபெரியவாவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.